இந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற நாம் நம் வாழ்க்கையில் உள்ள சமுதாயத்தில் வாழ்கின்றவர்களுக்கு முடிந்தவரை பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் வாழ வேண்டும். அதில் ஏற்படும் பிரச்சனை நிகழ்வுகளை காணொளிகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதை கண்டு நம் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இதன் மூலமாக நம் சந்ததியும் சமூகமும் மேம்படும் என்பதற்கான விழிப்புணர்வு காணொளிகளே ஆகும். இதை தவிர யாரையும் குறை சொல்லவோ மனதை காயப்படுத்தவோ அல்ல. அப்படி யார் மனதையும் புண்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளவும். நன்றி.
வணக்கம். நான் புத்தானத்தத்திலிருந்து திருச்சிக்கு போகும்போது மதுரை முதல் திருச்சி வரை உள்ள விரைவு நெடுஞ்சாலை வழியாக போனேன். அப்போது சாலை ஓரத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் போகிற வர காரை கையை காட்டி மறித்து நிறுத்திக்கிட்டு நிறுத்த முயற்சி செஞ்சாங்க. அது ஏன், எதற்காக என்ன என்று நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். அப்படியே இருங்க, அப்படியே பின்னாடி வா. அம்மா, எங்கம்மா போனா?
திருச்சி போகணும்.
திருச்சி போகணும் சார்.
திருச்சிக்கு. நீங்க ஏம்மா இங்க இப்படி இருக்கீங்க?
பஸ்ஸு நிற்கல, அதனால.
இல்ல பஸ்ஸுக்கு பஸ் எல்லாம் இங்கிட்டு வருதா?
வரல சார்.
இங்க பைபாஸ்ல என்ன பஸ் வருதுங்களா?
பஸ்ஸு வரல, அதனால தான் இப்படி வண்டியெல்லாம் மறிக்கிறோம் சார்.
இங்கே நிற்காது,
நிக்காங்களா? இது இங்க பக்கத்துல பஸ் ஸ்டாப் இருக்கு, அங்கெல்லாம் இருக்காது. அதான்
அங்கெல்லாம் கேட்காது.
அங்கே நிற்க மாட்டாங்க. அங்கே வர்ற வண்டியெல்லாம்.
அந்த பிரிவு பேர் என்னம்மா?
ஆ,
அந்த பிரிவு பேர் என்னது?
அது கல்லாம
கல்லாமேடு.
கல்லாமேடா?
ஆ,
சரி சரி. தினமும் இப்படிதான் கஷ்டப்படுறீங்களா?
ஆமாம் சார், நாங்கள் இப்படி தான் வருவோம்.
இங்க எத்தனை மணிக்கு நீங்க வேலைக்கு போகணும்? நீங்க
இவங்க எட்டு மணிக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, விசாரிச்சு போனோம். அதனால அப்படி நிற்கிறோம் சார்.
எட்டு திருச்சிக்கா போவீங்க?
ஆ, ஏழு எட்டரைக்குள்ளே கூப்பிடுவாங்க, அதுக்கு மேலே கூப்பிட மாட்டாங்க.
எட்டு எட்டரைக்குள்ளே கூப்பிடுவேன்.
சரி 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 சரி. இப்ப மணி இங்கே எட்டு மணி ஆயிடுச்சாம்மா?
எட்டு மணி ஆயிடுச்சு, ஒரு வண்டி கூட நிற்கல, அதான் அப்படி நிற்கிறோம் சார்.
ஆ, இல்ல ஒரு பஸ் கூட இங்க போகாதா?
ஆஹா, போகாது. நாங்கள் இறங்குற இடத்துல இற இறக்கி விட மாட்டாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
இப்போ பஸ் ஸ்டாண்டு போயிடுவாங்க.
ஆ, அது ஆ, நீங்க இறங்குற இடம் எந்த இடம்?
இங்கே மன்னார்புரம்.
மன்னார்புரமா? சரிங்கம்மா சரிங்கம்மா. அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமா? கண்டிப்பா. சரிங்களா?
சரிங்க சார்.
ஆ.
அம்மா, எங்கம்மா போறீங்க?
திருச்சி போகிறோம் சார்.
திருச்சிக்கு வேலைக்கு போறீங்களா?
ஆமாம் சார்.
அம்மா, நாங்கள் ப்ரெஸ்லேருந்து வர்றோம்மா. இது மாதிரி நாங்கள் போ நீங்கள் போகிறது வர்றது கஷ்டப்படுறத பார்த்துட்டு தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
ஆ எங் ஆ
இப்போ ஒரு அம்மாட்ட பேசிட்டு வந்தோம். இங்கிட்டு டவுன் பஸ் இங்கிட்டு வருதாம்மா?
பஸ்ஸு டவுன்
டவுன் பஸ் டயத்துக்கு தான் வரும்.
என்னம்மா?
டயத்துக்கு தான் வரும். இப்பெல்லாம் பஸ் இல்லை.
ஆ, டயத்துக்குன்னா என்ன டயத்துக்குமா?
ஆறு மணிக்கு அஞ்சு
உங்களுக்கு நம்ம மக்களுக்கு என்ன தே- எந்த டைம் தேவையோ அந்த டைம் தானே வரணும்.
அஞ்சு மணிக்கு மட்டும் வரும். அஞ்சு மணிங்கிறது ஆறு மணிக்கு வரும்.
காலைல ஆறு மணிக்கு சார்.
ஆ,
சாயந்தரம் எத்தனை மணிக்கு வருது என்னன்னு தெரியாது எங்களுக்கு.
தெரியல.
பஸ்ஸு
அப்போ உங்களுக்கு ஒரு எட்டு மணிக்கு எனக்குள்ள ப- பேருந்து வந்தா உங்களுக்கு வசதியா இருக்குமா?
வசதியாக இருக்கும்.
ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கு எட்டரை ஒரு ரெண்டு பஸ் விட்டாவே போதும் எங்களுக்கு.
எட்டு எட்டு ஏழு மணி.
போதும்.
ஆ வேறு எதுவும் ஆகலை.
சரி சரி. ஆ
கலெக்டரே வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பஸ் இல்லாம கலெக்டரே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் பஸ் வரும், அதுக்கப்புறம் பஸ் வராது.
ஆ
ஸ்கூல் பிள்ளைங்களே ரொம்ப திண்டாடப்பட்டு போகுது.
பிள்ளைங்களே வச்சு நாங்க போராடிட்டோம். இனிமே நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்த மயத்திலேயே வந்து பஸ் விட போறாங்க.
இனிமே எங்கே போராட போகிறோம்?
அதாவதுமா, போராடி கிடைக்கிற வரைக்கும் போராடிக்கிட்டு தாம்மா இருக்கணும், வேற வழி இல்லை.
எவ்வளவு சார் போராடுறது? ஸ்கூல் பிள்ளைங்க இப்போ போய் பா இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே நின்று பாருங்க எப்படி தொங்கிட்டு போகுதுன்னு.
ஆ,
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கே இங்கேருந்து கோயில்பட்டி போறதுக்கே பஸ் கிடைக்க மாட்டேது.
டவுன் பஸ்ஸா?
ம்
டவுன் பஸ்ஸு மணப்பாறை
ஆ
அப்புறம் எங்கே எங்களை
போறது அதெல்லாம் வந்து ஓட்டு வாங்குற வரைக்கும் தான் நம்ம கிட்ட பேசுறது. நம்ம எம்முட்டு தான் போராடினாலும் அது கிடைக்க போறது கிடையாது.
ம் ஆ
இங்க இருந்து கோரங்குச்சியில கல்லாமேட்டுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா விராலிமலை வரைக்குமே இந்த போராட்டம் தான் இருக்கும்.
ஆ, விராலிமலைக்கு போனா தான் ஒரு பஸ்
ஆமா,
ஆமாம்
பேருந்து இருக்கும்.
விராலிமலை போனா விராலூர் வரைக்குமே ஆளுங்க நிற்பாங்க.
சார், இல்லைன்னா இல்லை.
அது இங்கிட்டு கூட பரவாயில்ல, சப்போஸ் எப்பயாச்சும் ஒரு பஸ் நிற்கும்.
ஆ, இல்ல இப்ப பஸ்ஸுனா தனியார் பஸ்ஸா பேரு அரசு ப- ப- பேருந்து நிக்குமா?
தோரங்குச்சி சண்டை இந்த சண்டிங்கு ரெண்டு பஸ்ஸுமே இருக்கு.
இருக்குங்களா?
காலாப்பூர் சைடெல்லாம் சுத்தமாக பஸ்ஸே நிற்காது. ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தால் மட்டும்தான் பஸ்ஸு. அவங்களுக்கே பாவம் பஸ் இல்லாமல் லாரியை தான் மறிச்சு போவாங்க.
ஆ
அவங்க பஸ் ஏறணும்னா கொடும்பாளூர் தான் வரணும்.
கொடும்பாளூர் வந்தால் மட்டும்தான்.
அதே மாட்டம் வாடியாங்குளத்து ஆளுகளும் கொடும்பாளூர் போனால் தான் பஸ், இல்லைன்னா கையாட்டி கோவில்பட்டி வரணும். அப்படி ஒரு பஸ் வசதியே இல்லை சார் அந்த லைனில்.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
Express bus. Okay sir.
நாங்க நீங்க கலெக்டர் வந்து செஞ்சாருன்னா இதை பெ- மேல் இடத்துக்குலாம் தெரிவிக்கலாமா? தெரிவிச்சு, ஏன்னா நம்ம ஒண்ணு இலவசமா இதுங்கிற அப்படி ஒருவேளை ஸ்பெஷல் இது போட்டா நீங்க ப- பணம் பஸ்ஸுக்கு பணம் கட்டி போறதுக்கு உங்களுக்கு தயாரா இருக்கீங்களா?
ஆ ஆ
பணம் கட்டினா பணம் வந்து இப்போ நாங்கள் நானூறு நானூறுரூவா சம்பளம் சார்.
டிக்கெட் காசுமா, டிக்கெட் காசு கொடு.
இப்போ லாரிக்கு போனோம்னா பத்து பத்து.
ஆ, அது எப்படிம்மா நானூறுரூவா? நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன். திண்டுக்கல்ல எல்லாம் குறைஞ்சது. நீங்க சித்தாள் தானே?
ஆமாம் சார்.
ஆமாம் சார்.
எங்க எங்க ஊர்ல எல்லாம் ஐநூறுரூவா. அது எப்படி திருச்சியில நானூறுரூவா?
இங்கே வந்து ஆள் அதிகம் சார்.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாட்டம் சார்.
உடனே
ஆ, திருச்சியிலனா இன்னும் கூட தானம்மா இருக்கணும்.
ஒவ்வொரு இடத்துல மேஸ்திரிங்க ஆளுங்க அதிகமாக இருக்காங்கல்ல சார்.
சார்
இங்கே
ஆ
ஆள் வந்து ஒரு ஐநூ ஐநூறு பேர்த்துக்கு மேலே வேலை பார்க்குறாங்க.
வந்து ஆளுங்க அதிகமாக, ரெண்டாவது வந்து ஹிந்திக்காரங்க வந்து கம்மியான வேலைக்கு பார்க்குறாங்க.
ஆ
அப்படிங்களா அந்த இதை பார்ப்பாங்களா? அங்கிட்டு தமிழ்நாட்டு ஆளுகளை வச்சு பார்ப்பாங்களா?
இல்லம்மா, நம்ம தமிழ்நாட்டு ஆளுகளை தான்மா பார்க்கணும்.
அவங்க எப்படிங்க சார் பார்ப்பாங்க?
அவங்க அந்த இதை பார்க்கலையில முந்நூறுரூவாய்க்கு நான் பார்க்குறேங்கிறாங்க.
இரநூறு இப்போ நானே இரநூறுவா கொடுக்குறவங்கள ஏற்றுவீங்களா, பத்து ரூபா கொடுக்குறவங்கள ஏற்றுவீங்களா?
ம்.
அது மாதிரி பார்ப்பாங்கல்ல அவங்க.
அப்படிங்களா அவங்க இரநூறுவா கொடுத்தா போதும்ட்டு வராங்க. நாங்கள் இவ்வளோ தொலை போயிட்டு இவ்வளோ கேட்டால் கொடுப்பாங்களா?
ஆ
அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு பஸ்ஸுக்கே நான் நாற்பது ரூபா சார்.
இல்லம்மா, நானூறு ரூபாங்கிறது ரொம்ப விலை குறவானது. அதுவும் திருச்சியில இது மாதிரி நகரத்துல வேலை பார்க்கறது நானூறு ரூபா குறவானது, கூட
ஒவ்வொரு இடத்துக்கும்
மண்ணு கிடைக்கல.
கொடுக்க முடியாது.
அடுத்து கிரஷர் அவங்களையும் குறை சொல்றதுக்கு இல்லை.
ஆ
இப்ப சப்போஸ்
ஆ
அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், எல்லாருமே பேச மாட்டோம்.
இன்ஜினியர்கிட்டயே நாங்க வேலை பார்க்குறோம். இன்ஜினியர்கிட்டயே வந்து அவங்க கொடுக்குற காசு அப்படியே வீட்டுக்காரங்க கொடுக்கறது கண்ணுக்கு கண்ணா நம்ம பார்த்து வாங்குறோம்.
ஆ
ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு கொலை பேசக்கூடாது. நம்ம
ஆ
அவங்க வந்து அங்க என்ன அதை
அவங்க வீட்டுக்காரங்க என்ன கொடுக்குறாங்களோ அப்படியே இன்ஜினியர் மேஸ்திரி கிட்ட கொடுத்து மேஸ்திரி கொடுத்துருவாரு.
பரவாயில்ல. ஆனா இந்த அளவுக்கு நீங்க நல்ல மனசா பேசுறது ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி பார்த்துக்கோங்க.
ஆஹ் இங்கிட்டு என்ன எங்களால பண்ண முடியுமோ அதை நம்ம போட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சு நம்ம நம்மளால ஏன்னா
எங்களுக்கு வந்து இந்த இது சண்டிங்க கூட இருக்கு. கவர்மெண்ட் பஸ் ஒரு ரெண்டு பஸ் ஃப்ரீ பஸ் விட்டாவே போதுங்க சார்.
ஆ
நாங்க ஏதோ ஒரு அளவுக்கு ரொம்ப பர மறிக்க தேவையில்ல, போயிடுவோம்.
ஆ ஆனா எல்லா ஸ்டாப்லயும் ஒரு சில பஸ் தான் நிப்ப நிக்கிறாங்க.
ஆமா கண்டிப்பா.
ஆமா,
இல்ல அது பேருந்துனா எல்லா ஸ்டாப்பும் நிக்கணுமே, ஏன் நிக்க மாட்டேங்கிறாங்க?
நிக்க மாட்டேங்கிறாங்க.
அது அவங்களோட. இப்ப என்னுடைய கார் இது, நீங்க மறிக்கிறீங்க, நான் நிப்பேன் நிக்காம போவேன், அது என்னோட சொந்த விஷயம்.
ஆமாங்க சார்.
ஆமா,
ஆனா பேருந்துங்கிறது அவங்களுக்காக ஓட்டுறது கூடிய வண்டி இல்ல இல்ல
ஏன் டயத்துக்கு எங்களுக்கு டயம் ஆயிடுது.
அப்படியெல்லாம் ரூல்ஸ்லாம் நிக்க மாட்டாங்க சார்.
டயம் ஆயிடுச்சுன்னா லேட்டா அது.
ஸ்டாப் ஏதோ அதுதான் எனக்கு பாயிண்ட் விட்டு பாயிண்ட்.
ஆமா,
எங்க மாமனார் ஒருத்தவங்க சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க.
கையாட்டினா கைகாட்டி அதுக்கு இடையில நிக்க மாட்டேன்.
இதே திருச்சியில இப்போ மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கெஞ்சா கெஞ்சினான் ஒரு பத்து பேர் இருந்துகிட்டு மதுரை வண்டியை நிப்பாட்டி ஏத்துங்க அப்படின்னு முடியவே முடியாதுன்னு தோரங்குறிச்சி டிக்கெட் போடுறேன்னாங்க. நம்ம அவசரத்துக்கு வந்துதானே ஆகணும். சரின்ட்டு வந்தா திருச்சியிலே போய் நின்னுகிட்டு இருங்க, எங்களுக்கு பஸ் துவரங்குறிச்சி பஸ் டயத்துக்கு தான் ஏற முடியும். ஒரு அர்ஜென்ட் ஆத்திரம்னா கூட வண்டி மதுரை வண்டி நிப்பாட்டி
முன்னாடி இங்க எந்த ஊர்ல நிப்பாட்டினா உங்களுக்கு வசதியா இருக்கும்?
எங்களுக்கு கைகாட்டி கோவில்பட்டி நிக்கலன்றாங்க, கொடும்பாளூர் நிற்காதுன்றாங்க.
கைகாட்டி தான் சார்.
மெயினாக கையாட்டி இருந்துச்சுன்னா கோவில்பட்டி நிற்காது, விராலிமலை தான்மா, விராலிமலையில் வந்து நீ பஸ் மாதிரி வாம்பாங்க.
ம்
அப்படிலாம் நிறையா இருக்குது சார். இந்த ஊரில் எப்போ அதெல்லாம் முடியுதோ தெரியல.
சார்
தெரிஞ்சிருக்குமா. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இது ஆற போட்டோம்னா அதுல நம்ம பிரயோஜனம் இல்ல. அவங்களுக்கு தெரியிற வரைக்கும் நம்மளுடைய முயற்சிகள் இருந்துகிட்டு இருக்கணும்னு நான் சொல்றேன் உங்கள்கிட்ட.
சும்மா ஏக்கி நம்ம வந்து நம்ம இப்ப ஸ்ட்ரைக்கு பண்றோம் ஒண்ணு போராடுறோம்னா நம்ம இதுதான் போவோம்.
ஆ
நம்ம வந்து ஒரு நாள் பொழப்பு போவோம். நமக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது.
ஆ ஆ
போனாலும் ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சாலும் நம்ம ஏன் பிள்ளை குட்டியா காப்பாத்தலாம், சரிங்களா?
ம் சரி சரி.
அது மாதிரி நாங்க நினைச்சுக்கிட்டு போயிடுறது. ஏதோ லாரிக்காரங்க எங்களுக்கு முக்கியம் என்ன தெரியுமா, லாரிக்காரங்களை பிரச்சனை பண்ணாம இருந்தாவே லாரிக்காரங்க நிப்பாட்டி ஏத்திக்கிட்டு
ஆ
லாரிக்காரங்களும் இந்த போலீஸுக்காரங்க இவ்வளோ பிரச்சனை இருக்கு.
போயிடுவாங்க. போலீஸ்காரங்கள்ல இருந்து எல்லாருமே போ மறிக்கிறதுனாலதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, ஏத்த மாட்டுறாங்க.
ம் ம்
அவங்க பஸ்ஸே விடாட்டி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லாரிக்காரங்களை வந்து இது பண்ணாம இருந்தாவே போதும்.
நம்ம என்ன பண்ண முடியுமோ அது கண்டிப்பா பண்ணுவோம்மா.